ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் இருபத்தாறு ஞாயிற்றுக்கிழமை பதி ஞானத்தை பசு ஞானத்துள் தேடு என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். சைவ சித்தாந்தம் பாச ஞானம், பசு ஞானம், பதிஞானம் என்று மூன்று வித ஞானங்களை பற்றி பேசுகிறது. திருமூல நாயனார் ஒரு திருமந்திரத்தில் சைவ சித்தாந்தத்தின் தத்துவத்தை நமக்கு அளிக்கிறார். பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியைப் போல் பசு பாசம் அனாதி, பதியைச் சென்று அணுகா பசு பாசம், பதி அணுகில் பசு பாசம் நில்லாவே. பதி பசு பாசம் என செயல்படும் சொல்லப்படும் மூன்றும் அனாதியானவை, காலம் காலமாக இருப்பவை. பசுவும் பாசமும் தாமே பதியிடம் செல்ல இயலாதவைகள். ஆனால் பதி அணுகினால் பசுவும் பாசமும் எதிரில் நிற்க இயலாதவை. பதி சைவம் போற்றும் அந்த ஈசன் சிவபெருமான். பசு உயிர்கள், பாசம் உயிர்களின் மேல் திரையிடப்பட்டுள்ள பாசம் எனும் அழுக்கு. ஆணவம், கன்மம், மாயை என்பவை சைவத்தால் குறிப்பிடப்படும் மும்மலங்கள். உயிர்கள் மலங்களின் வசத்தால் மதிமயங்கி இறைவனை அடைய இயலாது திரும்ப திரும்ப பிறவி எய்து உலகில் துன்புறுகின்றன. எல்லாம் வல்ல பதியாகிய இறைவன் விமலன், மலங்கள் அற்றவன், பிறப்பு இறப்பு அற்றவன், தோன்றி மறையாதவன், உயிர்களை காத்து மலங்களை நீக்கி விடுதலை அளிப்பவன் சிவபெருமான். திருமூல நாயனார் மற்றும் ஒரு திருமந்திரத்தில் உலகத்தை தன் சங்கல்பப்படி ஈசன் ஆட்டுவிக்கிறான் என்று உபதேசிக்கிறார். குசவன் திரிகையில் ஏற்றிய மண்ணை குசவன் மனத்து உற்றது எல்லாம் வனைவன், குசவன் போல் எங்கள் நந்தி வேண்டில் அசைவில் உலகம் அது இது ஆமே. குசவன் திரிகையில் மண்ணை ஏற்றி தன் மனதுக்கு உகந்த மண் பாண்டம் செய்வது போல் இறைவன் ஈசன் தன் சங்கல்பப்படி அசையாத இந்த உலகத்தை அவன் விருப்பப்படி ஆட்டிவிக்கிறான். பதியும் பசுவும் சித் வஸ்துக்கள், இரண்டும் அறிவு பொருள்கள். பசு பாசத்தால் அறிவு மயங்கி தெளிவின்றி பதியாகிய பகவானை தேடி வெளியில் உலகில் அலைகின்றன. இறைவன் அங்கங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் நீக்கமற நிறைந்துள்ளான். நம் உள்ளத்து ஒளிர்வதும் பதி ஒளியே. பகவான் ரமண மகரிஷி பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் என்ற இரண்டையும் சமமாக பாவித்து தன் பக்தர்களுக்கு அருளினார். இரண்டு மார்க்கங்களும் வெவ்வேறல்ல, இரண்டு பாதைகளும் ஒரே இலக்கான இறைவனை அடைவிப்பவை. வெளித்தோற்றத்தில் பாதங்க பாதைகள் வெவ்வேறாக தோன்றினாலும் இரண்டும் ஒன்றே என்று கூறுகிறார் பகவான். பக்தன் நான் எனது என்ற அகங்கார மமகாரங்களை இறைவன் அடியில் சமர்ப்பித்து சரணாகதி அடைய பணிக்கிறார் பகவான்.
பகவான் ரமண மகரிஷி இறைவனை முழுமையாக பதியாக தலைவனாக ஒப்புக்கொண்டாலும் அடிப்படை இயல்பில் பசுவும் பதியும் ஒன்றே என்று சமத்துவ தத்துவம் பேசுகிறார். இருக்கும் இயற்கையால் ஈச சீவர் ஒரு பொருளே அவர் உந்தி பெற, உபாதி உணர்வே வேறு உந்தி பெற. சச்சித் என்ற அடிப்படை இயல்பில் ஈசனும் சீவனும் ஒன்றே. நான் இந்த உடல் என்று பாவிக்கும் உபாதி உணர்வே சீவனை ஈசனிடமிருந்து பிரிக்கிறது. உபாதி உணர்வு கழன்றால் பசுவாகிய உயிர் பதித்தன்மையை உணரும் என்ற உயர்ந்த ஆன்ம சமத்துவ தத்துவத்தை பகவான் போதிக்கிறார். இறைவனை நம் வீட்டு பூஜை அறையில் தரிசிப்பதை விடுத்து பிரபஞ்சம் முழுவதும் ஏன் தேடி அலைய வேண்டும்? எனவே வெளியில் தேடி காலத்தை வீண வீணடிப்பதை விடுத்து உள்நோக்கி பார்த்து நீயே அவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று என்ற உயரிய அத்வைத கோட்பாட்டை நமக்கு உபதேசிக்கிறார். மதிக்கொளி தந்து அம்மதிக்குள் ஒளிரும் மதியினை உள்ளே மடக்கி பதியிற் பதித்திடுதலன்றி பதியை மதியான் மதித்திடுதல் எங்கண் மதியாய். பசு ஞானத்திற்குள் நின்று ஒளிர்வது பதிஞானம். பசுவை உலகத்தில் மேய விடாமல் தொழுவத்தில், அதாவது இதயத்தில் மடக்கி கட்டி வைத்தாலன்றி பதிஞானத்தை உணர இயலாது. பிரபஞ்சமாக விரிந்துள்ள பதிஞானத்தை பசு எவ்வாறு மதிப்பிட முடியும்? தனது உண்மையை யாது என்று உணர்ந்தால் ஒழிய இறைவனை உட உணர்ந்திடுதல் இயலாது. அது அவருடைய கற்பனையாகவே தோன்றுமே அன்றி இறைவனின் உண்மை சுரூபமாகாது. மாறாக இறைவனை தன் உள்ளத்துள் தரிசித்த ஞானி காண்பதெல்லாம் இறை சுரூபமே. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.